மாலா, மாலா, கொஞ்சம் கதவை தர.
ஆ வாங்க வாங்க. ஆ அட லட்சு, சீதா, வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம், எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் வாங்க, உள்ள வாங்க.
ம், நாங்க வர்றது இருக்கட்டும், உன்னுடைய புள்ள மணி என்ன பண்ணியிருக்கான்னு பாரு. எங்களுடைய பிள்ளைங்களை எப்படி அடிச்சிருக்கான்னு பாரு. உன்னுடைய பையனை வெளியே வர சொல்லு, நாங்க அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அவனை கூப்பிடு.
என்ன, என்னுடைய பசங்களுக்கு நீங்க தண்டனை கொடுக்க போறீங்களா? என்னுடைய பசங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நான் அவங்கள கூப்பிடுறேன், இருங்க. மணி, மோனா, ராஜி, நிமி, நாலு பேரும் இங்க வாங்க.
ஆ, இதோ வரோம் மம்மி. என்ன விஷயம் மம்மி? எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க?
பசங்களா, அங்க பாருங்க, சீதா ஆண்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. பாரு சீதா மற்றும் லட்சு ஆண்டியோட பசங்க கிட்ட நீங்க சண்டை போட்டீங்களா? என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுங்க அம்மா கிட்ட.
அம்மா, நாங்க ஒண்ணுமே பண்ணலம்மா. அவங்க தாம்மா எங்களோட சண்டை போட்டாங்க. வேணும்னா இங்க பாருங்கம்மா, அவன் தான் ராஜு தலையில பேனாவால அடிச்சான். சோனு நான் அடிக்க வேண்டான்னு சொல்லியும் வேணும்னே ராஜு தலையில சோனு அடிச்சிட்டாங்கம்மா.
சோனு, எதுக்காக ராஜி தலையில அடிச்சேன்?
நாங்க சண்டை போடல ஆண்டி, மணியும் ராஜுவும் தான் வந்து சண்டை போட்டாங்க. மணி பொய் சொல்றான்.
லட்சு, சீதா, நாங்க ஏழைய அப்பாவியாக இருக்கிறதுனால எங்களை ஏமாத்துறீங்களா? உங்க பையன் தான் என் குழந்தைய பேனாவால அடிச்சதுனால தான் மணி உங்க பையனை அடிச்சிருக்கான். என் பையன் பொய் சொல்ல மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும். உங்க பையன் ரொம்ப குறும்புக்காரன். உங்க பையனை பத்தி தெரிஞ்சுக்காம என்கிட்ட வந்து என் பையன் மேலேயே புகார் கொடுக்குறீங்களா? ஒழுங்கா இங்கிருந்து எல்லாரும் கிளம்புங்க, இல்லைன்னா நான் என்ன செய்வேனே தெரியாது.
மாலா காக்காக்கு உண்மை தெரிஞ்ச உடனே கோவப்பட்டு நம்ம மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லி சீதாவும் லட்சுவும் குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வேகமா போயிட்டாங்க. ஆனா மாலாக்கு நல்லாவே தெரியும் தன்னுடைய பசங்க தான் தப்பு பண்ணிருக்காங்கன்னு. தன்னுடைய பசங்க மேல தப்பு இருந்தாலும் அவங்கள காட்டி கொடுக்காம சோனு மேலையும் தாமு மேலையும் வீண் பழிய சுமத்துச்சு.
என் செல்ல குட்டிகளா, இங்க வாங்க. நடந்த எல்லா விஷயமே எனக்கு நல்லாவே தெரியும். உங்க மேலதான் தப்பு இருக்கு. ஆனா அம்மா உங்களை காட்டி கொடுக்காம உங்களை காப்பாத்திட்டேன். நீங்க ஸ்கூல்லையும் சரி காட்டுலயும் சரி, நீங்க யார்கிட்ட வேணாலும் குறும்பு பண்ணுங்க. மற்ற பறவைகளோட குழந்தைகளை கில்லுங்க, அடிங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். எனக்கு உங்களுடைய சந்தோஷம் தான் முக்கியம். சரியா செல்ல குட்டிகளா?
சரிங்க மம்மி, நாங்க நீங்க சொன்ன மாதிரியே எல்லா குழந்தைங்களையும் குறும்புத்தனம் பண்ணி துன்புறுத்துறோம். லட்சுவும் சீதாவும் இவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை நோக்கி போயிட்டு இருந்தாங்க.
அப்ப டூட்டு காக்கா அங்க வந்துச்சு.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க பசங்களா? ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? என்ன இந்த பக்கம் என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போறீங்க?
சீதாவும் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லுச்சு டூட்டு காக்கா கிட்ட. அப்ப டூட்டு காக்கா இப்படி சொல்லுச்சு,
என்னது, என் புள்ளையா இப்படி பண்ணா? அவன் செஞ்சாலும் செஞ்சிருப்பான். அவங்க அம்மா மாதிரி எல்லா தப்பும் பண்ணிட்டு நான் பண்ணலன்னு சாதிப்பான். இவங்களை வச்சுக்கிட்டு வெளியே தலை காட்ட முடியல. எங்க போனாலும் உங்க பையன் அதான் பண்ணிட்டான் இதான் பண்றான்னு ஒரே கம்ப்ளைண்டா சொல்றாங்க. இதுக்கப்புறம் எந்த தப்பும் பண்ணாம நான் பாத்துக்கிறேன்.
நாங்க இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விடுறோம். அடுத்த முறை இந்த மாதிரி நடந்துக்கிட்டானா புலிகேசி ராஜா கிட்டேயே சொல்லிடுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க
இதை ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சிருங்க. நான் அவங்கள எப்படியாவது திருத்த பாக்குறேன். நான் இப்பவே போய் அவங்கள கண்டிக்கிறேன். இது மீண்டும் நடக்காது
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்கா அங்கிருந்து கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கு வந்தது.
பசங்களா எங்க இருக்கீங்க? இங்க வாங்க. இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்தது? சீதா ஆண்டியோட பையனை அடிச்சிங்களா? ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க, இல்லனா பெல்ட் எடுத்து அடிப்பேன்.
இல்ல டாடி, நாங்க எந்த தப்பும் பண்ணல, நாங்க ரொம்ப நல்ல பசங்க. யாரோ வேண்டாதவங்க உங்ககிட்ட மாத்தி சொல்லியிருக்காங்க.
உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னா நான் பேச மாட்டேன். பெல்ட் தான் பேசும். ஆ, எங்க அந்த பெல்ட் கொஞ்சம் காமிங்க, என்ன பேசுதுன்னு கேட்போம். என்னைய மீறி என்னுடைய பிள்ளைங்க மீது கைய வச்சுக்க வச்சு வச்சு பிச்சு பிச்சு எடுப்பேன் இந்த மாலை உங்களை. இங்க இருந்து போறீங்களா இல்ல அந்த பெல்ட்டு உங்ககிட்டயே பேச வைக்கவா? வாங்க சின்ன குட்டிகளா, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க சரியா? நான் உங்களுக்காக பரோட்டாவும் சிக்கன் குழம்பும் செஞ்சிருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
மறுநாள் எப்பயும் போல மாலாவுடைய குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாங்க. அப்ப திரும்பவும் மாலாவுடைய பசங்க ஸ்கூல்ல இருக்கிற பசங்களை குறும்புத்தனம் பண்ணி சண்டை போட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழே விழுந்து போறன்னு சண்டை போட்டாங்க. அப்ப பசங்க அடிச்சுக்கிறத பார்த்த ஹெட்மாஸ்டரான மில்லிக்கழுகு கிளாஸ் டீச்சர் மாலாவுடைய பசங்களை எச்எம் ரூமுக்கு கூட்டிக்கிட்டு போச்சு. பசங்களும் எச்எம் ரூமுக்கு போனாங்க. அப்ப கிளாஸ் டீச்சர் மில்லிக்கழுகு எச்எம் லூனா பாட்டி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட லூனா மாலாவுடைய பசங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸ்கூல் பசங்களும் மாலா குழந்தைங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்ப
மணி, ராஜி, மானா, நிம்மி, என்ன உங்க மேல கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா வருது? நீங்க எதுக்கு ஸ்கூலுக்கு வரீங்க? படிக்கிறதுக்கா இல்ல சண்டை போடவா? உங்களுக்கு இதே வேலையா போச்சு. இந்த வாட்டி எக்ஸாம்ல நாலு பேரும் ஃபெயிலு. அது மட்டும் இல்லாம அடிக்கடி எல்லா பசங்க கிட்டயும் சண்டை போடுறீங்க. இப்படியே போனா உங்க குறும்புகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது தொடர்ந்தால் உங்க அனைவரையும் பள்ளியிலிருந்து வெளியேற்றிடுவேன். இதுவே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்கா இருக்கட்டும். இப்போ நீங்க எல்லாரும் உங்க கிளாஸுக்கு போங்க.
மணி, மோனா, ராஜி, நிம்மி இவங்க நாலு பேரும் எச்எம் லூனா பாட்டி கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு வெளியே வந்தாங்க. அப்ப எச்எம் லூனா பாட்டியோட ரூம் டோரை வெளியே இருந்து லாக் பண்ணிட்டாங்க. ஆனா லூனா எச்எம் இதை கவனிக்காம அவங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸ்கூல் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. வீட்டுக்கு போலான்னு கிளம்புனாங்க. அப்ப டோர் கிட்ட போனாங்க. டோரை வெளியே லாக் பண்ணி இருக்கிறதுனால உள்ள கதவை திறக்க முடியல.
அட, என்ன டோரை திறக்க முடியல? என்ன ஆச்சு? யாரோ வெளியே லாக் பண்ணியிருக்காங்க.
அப்ப ஜன்னல் கிட்ட போய் யாராவது இருக்காங்களான்னு பார்த்தாங்க.
ஏய், இந்த கதவை லாக் பண்ணியிருக்கு, வெளியே யாராவது இருக்கீங்களா? கொஞ்சம் யாராவது வாங்க.
அப்ப அந்த பக்கமா சீதாவுடைய பையன் தாமு அங்க வந்தான். எச்சம் ரூம்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரூம் கதவை திறந்து விட்டான்.
ஏன் தாமு, நீ தான் கதவை மூடினியா? உனக்கு ஒரே விளையாட்ட போச்சு. எதுக்காக கதவு மூடுன?
மேம் மேம் நான் கதவை மூடல, வேற யாரோ வேணும்னே மூடி இருக்காங்க மேம்.
அப்படியா சொல்ற? மணி, மோனா, நிம்மி, ராஜி இவங்கள வார்னிங் பண்ணி வெளியே அனுப்புனேன். ஒருவேளை அவங்க தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணும். அவங்களுடைய குறும்புத்தனம் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. என்கிட்டயும் அவங்க வேலையை காமிக்கிறாங்களா? நாளைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது நான் யாருன்னு பார்ப்பாங்க.
ஹெச்எம் மேம், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா? நீங்க அந்த பசங்களுடைய அம்மா கிட்ட சொல்லுங்க. அவங்க அம்மா கிட்ட சொன்னாதான் அந்த பசங்க கொஞ்சமாவது பயப்படுவாங்க.
நீ சொல்றதும் சரிதான். நாளைக்கு அவங்க அம்மாவை வச்சு தான் பேசணும். சரி, நீ வீட்டுக்கு போ, அவங்கள நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன்.
மறுநாள் மாலாக்கு ஸ்கூல்ல இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. மாலா, உங்க குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு ஆபீஸ் ரூம்ல இருந்து கால் பண்ணாங்க. மாலாவும் பசங்களை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்துச்சு. அப்ப
மாலா, உன்னுடைய குழந்தைங்க ரொம்ப வாழ்த்தனம் பண்றாங்க. எங்களால சமாளிக்கவே முடியல. கொஞ்சம் கூட டிசிப்ளினே இல்லை, படிக்கிறது இல்லை, யாரையும் மதிக்கிறது இல்லை, ரொம்ப சேட்டை பண்றாங்க. இது மட்டும் இல்லாம நான் நேற்று வார்னிங் பண்ணியும் என்னுடைய ரூம் டோரை லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்க அவங்கள கண்டிக்கலனா இவங்க ரொம்ப கெட்டு போயிடுவாங்க. இவங்களால எங்களோட ஸ்கூல் நேமே கெட்டு போயிடும்.
நீங்க சொன்ன அளவுக்கு என்னுடைய பிள்ளைங்க எந்த தப்பும் பண்ணல. மாசம் ஆனா முப்பதாயிரம் சொலைய வாங்குறீங்கல்ல, என்னுடைய பசங்களை பார்த்துக்கிறத தவிர உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? இன்னொரு வாட்டி என்னுடைய பசங்களை அது பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு சொன்னீங்க, அவ்வளோதான். நீங்க ஸ்கூல்ல இல்லாத மாதிரி பண்ணிடுவேன். ஜாக்கிரதை. வாங்க, நான் உங்களை வேற ஸ்கூல்ல சேர்க்குறேன். வாங்க செல்லங்களா, போகலாம்.
மாலா தன்னுடைய பசங்களை வேற ஸ்கூலுக்கு சேர்க்கிறேன்னு சொல்லி அங்கிருந்து தன்னுடைய பசங்களை கூட்டிக்கிட்டு போச்சு.